ஏனென்றால் உன் பிறந்த நாள்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
ராணி, ராணி
வந்துட்டியலா?
வந்து உட்காந்துருக்கேன், வந்துட்டியலான்னு கேட்க.
சரி வாரேன். இந்தாங்க தண்ணி குடிங்க.
நான் தண்ணி குடிக்கிறதுலாம் இருக்கட்டும், கையில என்ன வச்சிருக்க?
பார்த்தா தெரியலையாங்க?
அல்வாவா? உன் மருமகன் கொடுக்க சொன்னாவளா எனக்கு?
ஆமா, அவியலுக்கு நீங்க கொடுக்க சொன்னீங்கல்ல, அதான் அவிய உங்களுக்கு கொடுக்க சொன்னாவே.
அதனால கரெக்டா கொண்டு வந்துட்டேன். நல்லா இருக்கு.
சாப்பிட்டு பார்க்காமே சொல்லுதியே.
நீ குடுக்குற அல்வா நல்லதா இருக்கும். சாப்பாடு எடுத்துட்டு வரல? இன்னைக்கு என்ன புதுசா அல்வா எடுத்துட்டு வந்திருக்கேன்? சாப்பாடு சாப்பிட வேண்டிய நேரத்துல இதே சாப்பிட முடியும்?
இன்னைக்கு அல்வாவை சாப்பிடுங்க.
ராணி, பழக்கத்தை மாத்திரியோ? சோறு போட்டு வா போ.
இதை சாப்பிட்டுட்டு இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ராணி, அதை நான் பிறகு சாப்பிட்டுக்கிட்டேன், நீ போய் சாப்பாடு எடுத்துட்டு வா.
வரமும் கொடுக்க சொன்னாவே.
அப்போ உன் மருமகன் எனக்கு விஷம் கொடுக்க சொன்னா நீ அதையும் வந்து குடுப்பியோ? நான் எவ்வளவு பொறுமையா பேசிட்டு இருந்தேன், வந்தது நீ கோவப்படுத்துறானே.
ராஜா, ஏன் அடிச்ச அவள?
அல்வா கொண்டு வந்து நீட்டுதா சாப்பிடுற நேரத்துல?
அதுக்கு அடிச்சியாங்க? அல்வா தானே கொண்டா, அதுக்கு ஏன் அடிச்ச? வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல வேண்டியதானே, அதுக்கு அடிக்கணுமோ?
என்னப்பா தெரிஞ்சு பேசுறீங்க? வீட்டுல என்னெல்லாம் விஷயம் நடந்துட்டு இருக்குன்னு தெரியுமா? அம்மா உங்ககிட்ட சொன்னாவளா?
சொன்னா சொன்னா, அதுக்கு பொம்பளைய கை நீட்டி அடிப்பியோ?
தப்பு செஞ்சா யாரானாலும் கை நீட்டி அடிக்கதான் செய்யணும். இவிய செய்யக்கூடாத தப்பெல்லாம் செய்வாவே. நாங்க இவியல பொம்பளை பொம்பளைன்னு பாத்துட்டு இருக்கணுமோ?
இப்ப நான் என்ன தப்பா செஞ்சுட்டேன்? அல்வா கொண்டு வந்து கொடுத்தது தப்பா?
அல்வா கொண்டு வந்து கொடுத்ததெல்லாம் தப்பு இல்ல, அது யார் கொண்டு வந்து கொடுக்க சொன்னாவன்னு சொன்ன?
மரும கொடுக்க சொன்னாவன்னு சொன்னேன்.
யாருக்கு யார் மருமவன்?
சும்மா இருங்க. உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்க தான் அவியலை பத்தி விசாரிக்கல. ஆனா என்கிட்ட அவிய எல்லாத்தையுமே சொல்லிட்டு தான் போனாவே.
என்ன சொன்னாவ?
அவிய யார் என்னங்கிற விவரத்தை சொல்லிட்டு தான் போனாவே. அவன் எப்படியாப்பட்ட பையன், எவ்வளவு அழகா இருக்கான், நம்ம திவ்யாவுக்கு பொருத்தமா இருப்பான், அப்படியாப்பட்ட பிள்ளைய வேண்டாம்னு சொல்லுதியே. அந்த பையனை பத்தி என்ன ஏதுன்னு விசாரிக்காம எடுத்த பிள்ளைய வேண்டாம்னு சொல்லுதியே. கல்யாணம் நின்னு போன தெரிஞ்சுதானே வந்திருக்காவே.
அப்ப நீதான் அவனை வர சொன்னியா? நீதான் கல்யாணம் நின்னு போச்சு, அதனால நீங்க வந்து பொண்ணு கேளுங்கன்னு சொன்னியா?
எனக்கு யாருன்னே தெரியாது.
அப்புறம் என்னத்துக்காக அவனை நீ மருமகன் சொல்றத? யாருன்னே தெரியாதவனே.
நீங்க தான் விசாரிக்கல, அவிய எல்லாத்தையும் சொல்லிட்டு தானே போனாவே.
அதே என்ன சொன்னாவன்னு கேட்டேன், சொல்லு.
அது பெரிய இடத்து சம்பந்தம். ஒத்த பிள்ளை, எல்லா சொத்தும் அவியலுக்கு தான். அரிசி மண்டி இருக்கு, சூப்பர் மார்க்கெட் இருக்கு, இன்னொன்னு கவர்மெண்ட் பிசினஸ் வேற ஏதோ இருக்கான்.
ராணி, அவிய சொன்னதை நீ கேட்க மட்டும் தான் செஞ்சிருக்க. ஆனா நான் அவிய பண்ற எல்லா பிசினஸையும் பாத்துருக்கே செய்தேன். நீ என்கிட்ட சொல்லாத அவியல பத்தி. தாயும் மௌன வீட்டுக்கு பொண்ணு கேட்க வந்திருக்காவல, அவிய அப்பா எங்கன்னு கேட்டியா?
அது எப்பதான் வெளியூர் போயிருக்கான்னு சொன்னவ தானே? அது எதை கேட்க சொன்னான்னு சொன்னாவளே.
அவிய சொல்றதெல்லாம் நம்பிடுவியா நீ? அவர் வெளியூருக்குலாம் எங்கேயும் போகல. நான் ஜாமான் வாங்கிட்டு வரும்போது அவரை நான் பாத்துட்டு தான் வந்தேன். அவர் அந்த அரிசி மண்டியில தான் இருந்தாரு. அவிய அவ்வளவு போய் சொல்றாவ. தாயும் மௌனும் பேசுறதெல்லாம் போய் தான்.
என்னது பொய்ன்னு சொல்லுதியே? அவன் குடிச்சிட்டு எங்க வேணாலும் உளுந்து கிடப்பான்னு சொன்னாவளே, அதுவுமா பொய்? அவன் குடிச்ச பொண்ணுங்க கூட எல்லாம் பழக்கம் இருக்குன்னு சொன்னாவளே, அதுவுமா பொய்? எதை பொய்ன்னு சொல்லுதியே?
ராணி ராணி ராணி, உன் மேல எனக்கு அப்படி கோவம் வருது.
அவனுக்காக என்னைய கொன்னு போட்டிருக்கிய அப்படித்தானே?
என்ன ராணி, எங்க இருந்து பழகுனே இதெல்லாம்? அவன் சொல்ற, அவிய நம்ம மருமவன்.
இந்த குடிகார பையன் பொம்பளை குடிக்க பையெல்லாம் எனக்கு வருமானா?
என்ன வார்த்தை சொன்ன நீ?
கையெடுங்க. என்ன கை நீட்டுத்திய? எதுக்கு எடுத்தாலும் அது அவனுக்காக, குடிகார பயலுக்காக என்னை அடிக்கியனே? எங்க இருந்து வந்துச்சு உங்களுக்கு இந்த கை நீட்டுற பழக்கம்? அவனுக்கு ஏன்ட்டு பேசி பேசி அவன மாதிரி ஆயிட்டீங்களா? அவன் நம்ம பிள்ளைய அடிச்சானே, அந்த மாதிரி நீங்க என்ன அடிக்கீங்களோ? ரம்யா புருஷன் என்னன்னா அவளை மரியாதை இல்லாம நடத்துறாவ. யாருக்காக? அவிய குடிகார தம்பிக்காக. நீங்க அவனுக்காக என்ன அடிக்கிய?
ரெண்டு பேருக்கும் கோட்டி பிடிச்சிருக்கலாம், அதான் தெளிய வச்சிட்டு இருக்கோம். என்ன கோடித்தனமா பேசலாம்? இது எப்ப குடிக்க ஆரம்பிச்சிருக்கவா? அவியலே குடிக்காரங்க. அவன் பரம்பரை குடிக்காரன். ஒண்ணும் குட்டியும் இல்லாம அவனால ஒரு நாளும் இருக்க முடியாது. அப்படியாப்பட்டவன் இவியல மோசம்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கான். அதையும் நீ நம்பிட்டு இருக்க. அவனுக்காக நீ என்கிட்ட சண்டை போடுற.
நீங்க அந்த குடிகார பயலுக்கு ஏன் தானே பேசிட்டு இருக்கியே?
நான் நியாயத்தை பேசுறேன். நியாயம் எதுன்னு உன் மாவா கிட்ட கேளு. அந்த மொடா குடிகாரனை பத்தி அவன் யாரு எப்படின்னு அவ சொல்லுவா. என்ன திவ்யா, உங்க அம்மா உன்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னாலா?
இல்லப்பா.
நீ ஏன் சொல்லல?
அவளுக்கு என்ன தெரியும்? அவ சின்ன பிள்ளை.
இதுக்கு முன்னாடி அவ சின்ன பிள்ளையா தெரியும் உனக்கு?
அவ எடுத்த முடிவெல்லாம் தப்பு தப்பா போச்சு. இனிமே அவகிட்ட என்ன கேள்வி? அதனாலதான் நானே முடிவு பண்ணிட்டேன்.
அந்த மொடா குடிகாரனுக்கு கட்டி கொடுக்கவா?
அவைய குடிக்கிற ஆள் மாதிரிலாம் தெரியல.
ஓஹோ அப்படியா? சரி, உன்னை நான் பிறகு பாத்துக்கிட்டேன். இப்ப நான் அவர்கிட்ட கேட்டுக்கிட்டேன். திவ்யா, இன்னைக்கு ஒருத்தன் வந்து உன்னை பொண்ணு கேட்டு வந்தான்.
சொல்லுங்கப்பா.
யாருன்னு தெரியுமா?
எனக்கு தெரியாதுப்பா.
பொண்ணு கேட்டு வந்தவன் பேரு கதிர்வேலம். அவன உனக்கு யாருன்னு தெரியுமா?
தெரியும்பா.
எப்படி இருந்து உனக்கு தெரியும்?
முன்னாடி இருந்தே எனக்கு தெரியும்பா.
கேட்டுக்க. அவன் என்ன சொன்னான்? கோயில தான் இவ்வளவு முத முதல்ல பார்த்து வந்தேன்னு சொன்னான். என்ன பொய்? சரி நீ சொல்லு திவ்யா, அவன் யாரு?
அவன் ஜோதிக்கு பார்த்த மாப்பிள்ள ஜோதியை ரமேஷ் கூட கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாங்கன்னு அந்த கோபத்துல அவன் அவங்க கிட்ட வந்து என்ன கேட்டானோ.
ஏன்?
அவன் கட்டிக்க இருந்தவளை கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாங்கல்ல, அதான்.
அப்புறமா
அப்புறம் ஒரு நாள் என்னைய காலேஜ்ல இருந்து வெளியே இழுத்து பிரச்சனை பண்ணான். அப்ப அவங்களும் சிவா மாமா வந்து அவனை அடிச்சாங்க. உங்க வழியிலே இன்னும் திரும்பி வரமாட்டேன்னு சொல்லிட்டு தான் ஓடினான். அதுக்கப்புறம் இப்ப நம்ம கோயிலுக்கு போயிருந்தப்போ ரெண்டு நேரமும் அவன் என்னைய பார்த்தான். அதை நானும் பார்த்தேன்ப்பா.
பாத்துக்க அவன் எப்படியாப்பட்டவன்னு.
இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, அது நம்ம கிட்ட சொல்லிருக்கணுமா வேண்டாமா? நான் பயந்துட்டேன். அதான் இதெல்லாம் தெரிஞ்சா நீங்களும் பயப்படுவீங்களேன்னு தான் அவங்களும் சிவமாமாவும் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. இது மறைக்கக்கூடிய விஷயமா? அவிய சொன்னாவனா உனக்கு எங்க போச்சு புத்தி? அது சரி, அவன் சொல்றதெல்லாம் வேத வாக்குன்னு தானே நினைச்சேன். வேற எப்படி நீ எங்க கிட்ட வந்து சொல்லுவ?
ஆரம்பத்துல உன் மேல அவன் கை வச்சதுனாலதான் போலீஸ் அவனை பிடிச்சிட்டு போயிருக்கு. அதே நீ மறைச்சிட்ட. வேற இது மட்டுமா சொல்ல போற? ஆரம்பத்துல இருந்து எல்லாத்தையும் தான் நீ மறைச்சிட்டியே. அந்த அளவுக்கு காதல் கண்ணை மறைச்சிட்டுனே. அவன்லாம் ஒரு மனுஷன், அவனைதான் காதலிக்க நீயும் சொன்ன. உன் பேச்ச நம்பி நானும் ஒத்த கால்ல நின்னுட்டேன். அப்பா பார்த்த மாப்பிள்ள நல்ல பையன். அந்த பிள்ளைக்கு கண்ணு தெரியலன்னா தங்க போல தங்குதாவ.
ராணி, முடிஞ்சு போன விஷயத்தை எதுக்கு பேசுற? கார்த்திகேயன் தம்பி நல்ல தம்பி தான். அவங்க நான் பார்த்த மாப்பிள அவங்களும் நல்ல பையன் தான். அதை விட ஒரு படி மேல என் பொண்ணு பார்த்த மாப்பிளையும் நல்ல பையன் தான். நீ தான் இப்ப தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. மரியாதை இல்லாம பேசுறத முதல்ல நிறுத்து. அவிய நம்ம மருமவன், நம்ம பிள்ளைய கட்டினாதான் மருமவன் இல்ல. அங்க ஒருத்தி இருக்கால, உறவு முறையில அவிய மருமவன் தானே. அதைத்தான் நான் சொன்னேன்.
நீங்க அப்படியே அன்னைக்கு பேசுனீங்க? கட்டி கொடுத்தா அவனை தான் கட்டி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியே.
மரியாதை எங்க ராணி?
அவனுக்குலாம் என்னால மரியாதை கொடுக்க முடியாது.
ஒன்ன திருத்த முடியாது. நான் அப்படி சொல்ல போய் தானே இவனுக்கு நான் மாட்டேன்னு சொல்ல முடிஞ்சது. அது ஒரு சாக்கா தான் சொன்னேன். இதை ரம்யா கிட்ட சொல்லி அவ அந்த வீட்டுல பெரிய பிரச்சனையாக்கிறாம.
சொல்லிட்டேனே.
உன்னை நான் என்ன செய்ய? இந்த இடத்துல எனக்கு உன்னை கழுத்து நெரிச்சு கொண்டுலாமான்னு வருது.
கொல்லுவியே.
அவ மட்டும் அங்க ஏதாவது பிரச்சனை பண்ணா நான் சொன்னது இங்க நடக்கும். நான் சொல்றத புரிஞ்சுக்க. அந்த பையனுக்கு ஏற்கனவே கல்யாணம் பேசி முடிச்சிருக்காங்க. அந்த பொண்ணு வேற யாரோட சக்தி தான்.
இது யார் உங்ககிட்ட சொன்னா?
அந்த தருதலையோட அப்பா தான் என்கிட்ட சொன்னாங்க. நான் நீ கடைக்கு போயிருந்தோம்னா அப்பதான் இதை எல்லாத்தையும் சொன்னாங்க. பாபகுளத்துல தான் பொண்ணு பார்த்திருக்கோம். அந்த பொண்ணு இன்னாரோட மாவா, அவ பேர் சக்தி, ரைஸ் மில்ல வேலை பார்க்கான்னு சொன்னாரு. அப்பவே நான் புரிஞ்சுக்கிட்டேன் அது அந்த பிள்ளை தானே. அவங்க இவன் எப்படிப்பட்டவன் தெரியாம தலையை கொடுத்துட்டாவ.
அப்ப சக்தி அக்கா கௌதம அண்ணனுக்குள்ள பேசி முடிச்சாங்க.
அந்த கல்யாணம் நின்னு போச்சுன்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்குமே.
தெரியும்பா.
அந்த நேரம் தான் இவன் உள்ள போயிருக்கான். அவங்களுக்கு இவனை பத்தி தெரியாம சரின்னு சொல்லிட்டாவ. இப்போ அந்த பையன் அதுக்கு தான் கனடால இருந்து வந்திருக்கான். சக்திக்கு இவனுக்கு நடக்க இருக்க கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு.
இது யார் உங்ககிட்ட சொன்னா?
ராமகிருஷ்ண மர்மம் தான்.
ஐயா உங்ககிட்ட சொன்னாவே?
நான் தான் மருமகனுக்கு போன் பண்ணேன். அந்த பொண்ணு சக்தி தானு கேக்குறதுக்கு. அப்பதான் எல்லா விவரத்தையும் சொன்னாவ. அவன் ஆசைப்பட போய் தான் இது அங்க போய் பொண்ணு கேட்டாவலாம். அதே மாதிரி இவள ஆசைப்படுறேன் தான் இங்க வந்து பொண்ணு கேட்க வந்திருக்காவ. அவன் எப்படி வந்தான்னு தெரியுமா? எதுவும் கேட்கல. ஆள் வசதி வாய்ப்போட இருந்த உடனே ஒண்ணு கேட்காம அவியல உள்ள உட்காரச்சிட்டியோ. அவன் எப்படி வந்தான்னு தெரியுமா?
முதல்ல அவன் எங்களை ஃபாலோ பண்ணிருக்கான். ஊர் வரைக்கும் வந்துருவான். அப்படிதான் அவனுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
ஓ, ஃபாலோ பண்ணிருக்கானா? இது என்கிட்ட சொல்லலையே.
யார் சொல்லணும்?
திவ்யா சொல்லலையேன்னு சொன்னேன். இப்படிதான் அவன் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான்.
கல்யாணம் நின்னு போனது எப்படி தெரியும்?
எல்லாம் ஒன்னாலதான்.
நான் என்ன அவன்கிட்ட போய் சொன்னேன்?
வீடு வீடா பாயசம் கொடுத்து தப்பட்டு அடிச்சா அவனுக்கு எப்படி தெரியாம போவோம்? எசக்கி மூலியமா தான் அந்த நியூஸ் போயிருக்கு. அடிக்கடி வீடியோ எடுக்க சொல்லி வீட்டுக்கு அவளை வரலாம் வச்சிருக்கான். யாராவது பாத்திருக்கீங்களா? திவ்யா நீ பாத்திருக்கியா?
நான் பார்த்தது இல்லப்பா, நான் ரூம்ல தான் இருப்பேன். நான் பாத்துட்டேன் ராஜா. ஒரு நாள் போன நீட்டிட்டே வந்தா. என்னன்னு கேட்டேன். சிக்னல் இங்க கிடைக்கல, அதனாலதான் உள்ள வந்தேன்னு சொன்னான்.
ஓஹோ, இந்த மாதிரி எல்லாம் ஃபோர்ஜரி வேலை பார்த்துட்டாலே இதெல்லாவா? பாத்துக்கிறதேன். இனிமே அவ வந்தானா அவளை அடிச்சு வெளியே அனுப்பிடுங்க.
சரி ராஜா, எவ்வளவு போய் சொல்லிருக்கா பாத்தியா? அப்ப திவ்யா இல்லையே, திவ்யா வர முன்னாடி தான் வந்தா.
அது அந்த சக்தி பிள்ளை வீட்டுல இருக்காளன்னு பார்க்க சொல்லியிருக்கான். அதான் அவ வந்திருக்கா.
அப்படியா?
சரி, எல்லாரும் போய் படுங்க. நீ எனக்கு நல்ல சாப்பாடு தந்துட்ட, நீ போய் படுப்போ. என்ன பாக்குற? அவன் இனிமே இந்த வீட்டுக்கு வந்தாம்னா நீ இந்த வீட்டுல இருக்க முடியாது. என்ன புரிஞ்சுதா? ஆனா அவன் கண்டிப்பா வருவான். என்ன நீ சொல்லிவிட்ட சைஸ் அந்த மாதிரி உன் மைனி என்கிட்ட கேட்டு சொல்லிருந்தான்னு சொல்லியிருக்கா. அதனால அதை கேட்கற சாக்குல அந்த நாரப்பைய கண்டிப்பா வருவான். வீட்டுக்குள்ள விட்டேன்னு எனக்கு தெரிஞ்சது நீ இந்த வீட்டுல இருக்க முடியாது. போ, அப்படி முறைக்காத, மறுபடியும் நீ அடிக்க வச்சிடாத. போ போன்னு சொன்னேன்.
அப்பா சாப்பிடுங்கப்பா.
தாயே தாயே மகளென வந்தாய்.
நீ சாப்பிட்டியம்மா?
நான் சாப்பிட்டேன்ப்பா.
சரிம்மா.
எனக்காக அம்மா கிட்ட சண்டை போடாதீங்கப்பா.
அம்மா தப்பு தப்பா பேசாமா, அதனாலதான் நான் அவளை சத்தம் போட்டேன். புரிஞ்சுப்பா.
சரிப்பா.
காலேஜ்ல எப்படி போயிட்டு இருக்கு?
அதெல்லாம் நல்லா போகுதுப்பா.
பூப்பி சாப்பிட்டானா?
அவன் சாப்பிட்டான்ப்பா.
சரிம்மா.
தந்தை சிந்தை நலமுற வந்தாய்.
எத்தனை நாளாச்சு அவளை பார்த்து? காலேஜ் போறான்னு தெரிஞ்சு போச்சு. எத்தனை மணிக்கு காலேஜ் தெரியல. 5 மணிக்கு காலேஜ் விடுதுன்னா அப்ப கண்டிப்பா 8-9 மணிக்கு தான் காலேஜா இருக்கணும். அதான் நான் நேரத்தோட வந்து நிக்கிறேன், பாப்போம்.
வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை.
வந்துட்டால பாட்டு வண்டி.
இல்ல எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன். நீ என்ன எப்பவும் வரும்போது பாட்டோட வாரு?
நான் வரேன்னு தெரியணும்ல.
அது சரிதான். காலையில சுத்திட்டாலே
அத நான் கேட்கணும்ல. என்ன காலையில எங்க ஊர் பக்கம்?
சும்மாதான் கிழவி, உன்னை பார்த்து உன் நம்பர் கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
என்ன அன்னைக்கு தானே தந்தேன்.
அது என் போன்ல இருந்து அழிஞ்சு போச்சு. கொண்டா உன் போனை, நான் நம்பர் எடுத்துக்கிட்டும்.
சரியில, இந்த போன பிடி.
சரி கிழவி. பின் நம்பர் என்னவா இருக்கும்? சரி 1 2 3 4 ட்ரை பண்ணி பாப்போம். படத்தை எழுட்டு முண்டோம். இருபது பின் நம்பர் வச்சிருக்காளோ? சரி கிழவி தானே. ஐயோ, அடி பாதத்தி கிழவி, காசு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு ஜீரோ பேலன்ஸ் நல்லா வச்சிருக்கா. நாசமா போறவள. சரி போன அவர்கிட்ட கொடுத்துருவோம். இனிமே ஒரு பிரயோஜனமும் இல்லை இவளை வச்சு. என்ன கிழவி உன் போன்?
சரியில, போன் நம்பர் வாங்குதேன்னு சொன்னேன், சத்தமே கேட்கல.
போனை சைலண்ட்ல போட்டிருக்கேன்.
ஓ அப்படியா, சரியில. இல்ல திவ்யா பத்தி எனக்கு ஒரு விஷயம் தெரியும்.
என்ன விஷயமோ?
காசு.
கிழட்டு முண்டம் எவ்வளவு காசு கொடுத்துருக்கு. இதெல்லாம் பத்தாதுன்னு இன்னும் காசு தேவைப்படுது இவளுக்கு. கொடுத்த 1 லட்சத்தையும் காலி பண்ணிட்டு ஜீரோ பேலன்ஸ்ல வச்சிருக்கா. கிடைச்ச வரைக்கும் லாபம் தானே சுருட்டலாம்னு நினைச்சேன். ஒண்ணுமே இல்லாம வச்சிருக்கா. இது பத்தாதான் இன்னும் வேணுமா? இவ வாயில இடிச்சா என்ன?
அப்பா.
என்னம்மா காலேஜ் கிளம்பியாச்சா?
ஆமாப்பா, இந்தாங்கப்பா.
சரிம்மா, சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன்ப்பா.
சரிம்மா, கவனமா போகணும்னே.
சரிப்பா, நான் போயிட்டு வரேன்.
சரிம்மா, பாத்து போ.
சரிப்பா.
இல்ல என்ன யோசிச்சுட்டு இருக்கேன்? காசு தர சொல்லுவேன்.
ஏ போ கிழவி, அவன் வந்துட்டு இருக்கா.
அழகிய பூமுகம் காணவே ஆயுள்தான் போதுமோ?
ஐயோ காசு தராம போயிட்டானே களவாணி பையன். இவளுக்காக தான் நின்றுருக்கான். அவ வந்தது நாய்க்குட்டி மாதிரி அவ பின்னாடியே போயிட்டானே. அவளை பத்தி ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லணும்னு நினைச்சேனே, அதுக்கு முன்ன வந்துட்டாலே. சொல்ல வேண்டிய விஷயமே இதானே. டெய்லி பைக்ல தான் காலேஜ் போறானே, இப்படி அவ நேர்ல வந்து சொதப்பிட்டாலே இனிமே என்னத்த சொல்லி அவன்கிட்ட காசு கொடுங்க? 1 லட்சம் ரூபாய் தந்ததுனால நான் பண்ண கொடுத்தேன். காசு பத்தாத இப்ப ஒரு பவுனே 1,20,000க்கு மேல போய்கிட்டு இருக்கு. அவன் வண்டியை பார்த்துட்டு அவன் வந்துட்டான்னு சந்தோஷத்துல வந்தேன். இப்படி என் நினைப்புல மண்ணள்ளி போட்டானே. சரி என்னன்னு நாசமா போயிட்டு போறான். எவனும் எவ பிறத்தாலையும் போயிட்டு போறான். எனக்கு என்ன? இனிமே வந்தோம்னா காசு கொடுக்காம விட்டுறக்கூடாது.
ஒத்தையடி பாதையில தாவி ஓடுறேன்.
என் பொண்டாட்டி எங்க இன்னும் காணும்? நான் இன்னைக்கு இவ்வளவு அழகா டிப்டாப்பா ரெடி ஆகி வந்திருக்கேன், ஆளே காங்கலையே.
அத்த பெத்த பூங்குயில தேடி ஆடுறேன்.
நேத்து தான் லேட் ஆயிட்டு, அதனால என்னால வழியில பார்க்க முடியல. இன்னைக்கு என்னாச்சு? தூரத்துல ஏதோ ரெட்டா தெரியுது. ஐயா, என் சக்தி தான் அது. ரொம்ப அழகா இருக்கா.
நெஞ்சுல வீசும் கண்மணி வாசம் காட்டு செண்பகமே.
என்ன இவங்க இன்னைக்கு வெளியே நிக்கிறாங்க? எப்பவும் எனக்காக மறைஞ்சு தானே நிப்பாங்க. இன்னைக்கு என்ன தைரியம் வந்து வெளியே நிக்காங்களா? இதுக்கெல்லாம் காரணம் வினோத்தா தான் இருக்கணும். அவன் தான் தைரியத்தை கொடுத்து மறைஞ்சுலாம் நிக்க வேண்டாம், சும்மா நீ பாட்டுக்கு நேர்ல போய் நின்னுன்னு சொல்லியிருப்பான். களவாணி பையன் அவன்கிட்ட நான் அவ்வளவு சொல்லியிருக்கேன் சொல்லக்கூடாதுன்னு. மாப்பிள்ளை கிட்ட எந்த விஷயத்தையும் மறைக்க மாட்டேன்னு அப்பவே சொன்னானே, அதான் சொல்லிட்டேன் போல. கோட்ல போட்டுட்டு நிக்கிறாங்க. இன்னைக்கு ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்காங்க.
அன்பே உந்தன் அழகு முகத்தை யார் வந்தென் இளமார்பில் ஒட்டியது?
என்ன செய்ய, ஈகோ தடுக்குதே. சரி பார்த்தும் பார்க்காத மாதிரி போக வேண்டியதான். என்ன மாதிரி போவோம்.
தேகம் எங்கும் கண்கள் தோன்றாதோ, நீ என்னை பார்க்கையில் நாணத்தை மூட.
பாத்தியா கையில, நம்ம வந்தது கூட தெரியாம நிக்கான்.
ஆமா ராமகிருஷ்ணா,
இவ்வளவு நாள் மறைஞ்சு நின்னான்.
இன்னைக்கு என்ன நினைச்சு நிப்பாங்களா இருக்கும்? முழுக்க நினைச்சாச்சு, முக்காடு எதுக்கு அப்படின்னு நினைச்சு நிப்பாங்களா இருக்கும்.
ஆனா அவ கிரீன் சிக்னல் கொடுக்கவே இல்லையே.
நேத்து ஆல் the பெஸ்ட்னு சொல்லிட்டால ராமகிருஷ்ணா, அதான் கிரீன் சிக்னல் கொடுத்த மாதிரி நினைச்சிருப்பாங்களா இருக்கும். அதான் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. சந்தோஷம்.
இருந்தாலும் என்னன்னு தான் கேட்போமே. கௌதம், சக்தி போயிட்டாடா? ஆமாமா போயிட்டா. என்ன பார்வையாலே ரைஸ் மில் வரைக்கும் வெளியே அனுப்பிடலான்னு பாத்தியோ? அப்படி இல்ல, பார்த்தேன்.
நிழலாட்டம் பின்னால நான் ஓடி வந்தேனே.
என்ன நேத்து வரைக்கும் ஒளிஞ்சு நின்ன, இன்னைக்கு என்ன தைரியம் வந்து வெளியே நிக்க? மாப்பிள்ளை தான் நீ தைரியமா நின்னு அதெல்லாம் அவ ஒண்ணும் செய்ய மாட்டான்னு சொன்னான். இத்தனை நாள் நாங்க சொன்னோம், அதெல்லாம் நீ கேட்க மாட்டேன்ட்டு. இன்னைக்கு என்ன உன் மாப்பிள்ளை சொன்னது கேட்டிருக்க? அது எதுக்குன்னா அவன் எது சொன்னாலும் கரெக்டா தான் இருக்கும். இன்னொன்னு, அவனுக்கு என்ன பத்தி ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, அதை சொல்ல மாட்டேங்க களவாணி பைய. மச்சான் அன்னைக்கே சொன்னாங்க, அவன் வாயில இருந்து அவ்வளவு சீக்கிரமா விஷயத்தை வாங்க முடியாதுன்னு. அதே மாதிரி சொல்ல மாட்டேங்கிறான். சரிடா, ஏதாவது நல்ல விஷயமா தான் இருக்கும், அதான் மறைச்சு வச்சிருப்பானா இருக்கும். இருக்கும் இருக்கும்.
ஃபர்ஸ்ட் எப்படி போச்சு கௌதம்?
அதெல்லாம் நல்லா போச்சு கையில.
இன்னைக்கு என்ன மீட்டிங்கா?
ஆமா கையில, உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லு, அவ போகும்போது நினைச்சிட்டு தான் போயிருப்பா, என்ன இவங்க இன்னைக்கு டிப்டாப்பா நிக்கிறாங்கன்னு. மீட்டிங் இருக்குன்னு சொல்லு சரியா?
சரி சரி.
ரொம்ப அழுத்துக்காத, கொஞ்ச நாளைக்கு தான்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் எனக்கு எதுக்கு மீடியேட்டர், நானே பாத்துப்பனே.
அது சரி.
அப்புறம் ராமகிருஷ்ணா, உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும். என்ன விஷயமோ? அது வந்து கார்த்திகோட அக்காவை பத்தி.
கார்த்திக் அவனோட அக்கா அடிச்சிட்டானா?
எப்படி கையிலு?
அப்ப இதான் விஷயமா?
ஆமா கையிலு, அதை சொல்ல வந்தேன். உனக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நினைச்சேன், அதனால ராமகிருஷ்ணாவை தனியா கூட்டிட்டு போய் பேசணும்னு நினைச்சேன். ஆனா உனக்கு தெரிஞ்சிருக்கா? நான் தான் சொன்னேன். சரி ராமகிருஷ்ணா, கார்த்திக் அவனோட அக்காவை ரொம்ப அடிச்சிட்டானா? நடந்த விஷயம்லாம் அவனுக்கு எப்படி தெரிஞ்சது? நான் தான் சொன்னேன், ஏன்னா அவனுக்கு இது தெரிஞ்சிருக்கணும், அதனாலதான் சொன்னேன். சரியா செஞ்சிருக்க கௌதம், நம்ம கிட்ட சொல்லிட்டு தானே போனா. அந்த மாதிரி பாயசம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கா பாத்துக்க. ஏன்னு கேட்டதுக்கு சந்தியாக்கு கண் தெரிஞ்சதுனாலதான் பாயசம் செஞ்சாலாம்.
எங்ககிட்ட சொல்லிருக்க வேண்டியதானே? நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவளை அடிச்சிருப்போம்.
விடு கையில, ஆத்திரப்படாத, எல்லாமே கார்த்திக்காக பார்க்க வேண்டியிருக்கு.
கார்த்திக் இந்த விஷயம் தெரிஞ்சு அவன் சும்மா விட மாட்டான்னு எங்களுக்கே தெரியும்.
ஏன் அப்படி சொல்ற?
அவன் வினோத்துக்கு முன்னாடி யாரையுமே பார்க்க மாட்டான்.
என் பொண்டாட்டியே பார்க்க மாட்டா, அப்புறம் அவன் இருப்பானா?
சும்மா இரு ராமகிருஷ்ணா, சீரியஸா பேசிட்டு இருக்கேன்.
நானும் சீரியஸா தான் சொல்றேன். சரி, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, தெரியும் உங்க ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப் எப்படின்னு.
பிறகு என்ன நடந்துச்சு?
அவனோட அக்காவை அடிச்சு வெளிய தள்ளுன்னு அவங்க அம்மா அப்பா சொல்லிட்டாங்களா?
இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
இல்லனா இவ போய் அடிச்சிருப்பா.
அப்கோர்ஸ் ராமகிருஷ்ணா, நான் அவளை எங்க பார்க்கணும் அங்க வச்சு அடிச்சிருப்பேன்.
பாத்துக்க, வினோத்தோட தங்கச்சிங்களாம் பொம்பளை ரவுடிங்க தான். அதனால நீயும் ஜாக்கிரதையா இரு கௌதம். சரி ராமகிருஷ்ணா, நான் தப்பு செய்ய மாட்டேன், அதனால சக்தியை நீ அடிக்க மாட்டா.
சொன்னாங்க. பிறகு அவ பேசாம இருக்கா?
அது ஒரு சின்ன ஊழல்னால அவ பேசாம இருக்கா. பேசிடுவா, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
அதான் பேசணும்னு எங்களுக்கும் தெரியுமே.
அதத்தான் நானும் சொல்றேன். நாளைக்கு பேசுவான்னு சொன்னேன், என்னைக்காவது ஒரு நாள் பேசுவான்னு தான் சொன்னேன்.
அது சரி.
அப்புறம் ராமகிருஷ்ணா, நேத்து அங்க போனீங்களே, பெரியப்பா என்ன சொன்னாங்க? நாங்க எல்லாத்தையுமே சொன்னோம், ஆனா மாமா கிட்ட சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல. ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு எல்லா விஷயமே தெரிஞ்சிருக்கு. ஏற்கனவே ஒரு இடத்துல பொண்ணு பார்த்து பேசி முடிச்சிருக்கிறதுலாம் மாமாக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா பொண்ணு சக்திங்கிறது தெரியாதான், அதான் நாங்க சொன்னோம். சரி ராமகிருஷ்ணா, வேற வேற என்ன? நான் தான் ஒண்ணு சொல்லிட்டு வந்தேன். என்ன சொன்னேன்? திவ்யாவை வினோத்தை தவிர வேற யாருக்கும் கட்டி கொடுக்க விட மாட்டேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். அதையும் மீறி அவங்க ஏதாவது செஞ்சாங்கன்னா திவ்யாவை தூக்கிட்டு வந்து வினோத் கூட சேர்த்து வச்சிருவேன்னு சொன்னேன். பெரியப்பா என்ன சொன்னாங்க? சரின்னு சொன்னாங்க. வேற என்ன சொல்லுவாங்க? அவங்களுக்கு தானே சம்மதம். சரி ராமகிருஷ்ணா, அப்புறம் ஒரு விஷயம் ராமகிருஷ்ணா, என்னவோ அந்த கிறுக்க வந்தாம்னா விஷயம்லாம் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி நடந்துக்காத, சக்தி குடும்பத்தை அவன்கிட்ட இருந்து காப்பாத்துற வரைக்கும். சரி கௌதம், நேத்து சிவானு என்கிட்ட சொல்லதான் செஞ்சாங்க, நான் பாத்துக்கிறேன் கௌதம். சரி ராமகிருஷ்ணா, எனக்கு மீட்டிங் இருக்கு, நான் கிளம்புறேன். இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு எது கௌதம் பைக்ல போற? கார்ல போக வேண்டியது தானே? எங்க வீட்டுல இருக்கிறதே ஒரே ஒரு கார், அதுவும் அப்பா கொண்டு போயிருவாங்க. நாங்க பெரிய ஆளுங்கெல்லாம் கிடையாது, மிடில் கிளாஸ் தானே. வீட்டுல ஒரே ஒரு வண்டி தான் இருக்கு, அது அப்பா தான் யூஸ் பண்றாங்க. நான் தான் இது வரைக்கும் யூஸ் பண்ணது இல்ல. எனக்கு பைக் போதும் ராமகிருஷ்ணா, இதான் நல்லா இருக்கும், சல்லுன்னு போயிடலாம். எங்கனாலும் நிப்பாட்டி பாத்துக்கிடலாம், பேசிக்கிடலாம். காரணம் அப்படி செய்ய முடியுமா? அதை பார்க் பண்றதுக்கே ஒரு இடத்த பார்க்கணும். அது சரி,
கார்ல போகலையான்னு கேட்டதுக்கு இவ்வளவு விளக்கம் சொல்ற, உனக்கு தெரிஞ்சுக்கணும்ல ராமகிருஷ்ணா, அதான் சொன்னேன். சரிடா பாத்து போ, நீங்களும் பாத்து போங்க, சக்தியா பாத்துக்க. சரி கௌதம், பை கையிலு.
பை கௌதம்.
என்னடா அவன் இன்னும் ரெடி ஆகல?
லேட்டா எந்திரிச்சானா, இப்பதான் குளிக்க போயிருக்கான்பா.
டேய் மீட்டிங் இருக்குடா.
அப்பா நீங்க முன்னாடி போங்க, நான் வந்துருந்தேன் பைக்ல.
பைக்ல வருவானா? சரி வினோத், அப்பா நான் முன்னாடி போறேன், நீ உன் கார்ல வந்துரு, பைக்ல எல்லாம் வர வேண்டாம் சரியா?
சரிப்பா.
சரி சிவா, நான் கிளம்புறேன், நீ அவனை சீக்கிரமா அனுப்பி வை.
சரிப்பா.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை.
என்னடா கிளம்பிட்டியா? ஆமாண்ணே. சரி நான் கிளம்புறேன். ஏன்டா லேட் ஆயிட்டு? அதான் அப்பா கிட்ட நீங்களே சொன்னீங்களே நான் லேட்டா தான் எந்திரிச்சேன்னு. ஏன் நைட்லாம் தூங்கலையா என்ன? நல்லா தூங்கிட்டேனே, வேலை பார்க்காம இருந்துட்டு இப்போ வேலை பாக்குறானா, அதான் நல்லா தூக்கம் வந்துட்டு. சரிடா சந்தோஷம், நான் கிளம்புறேனே. அப்பா உன் கார் எடுத்துட்டு வர சொன்னாங்க, தெரியும் தானே? தெரியும்னே. சரிடா நான் போயிட்டு வரேனே.
தம்பி உந்தன் உள்ளம்தானே அண்ணன் என்றும் வாழும் எல்லை.
என்னண்ணே? ஒண்ணும் இல்லடா, போயிட்டு வரேன். சரி வினோத்.
இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
என்ன மாப்பிள்ள லேட் ஆயிட்டா? ஆமா மாப்பிள்ள. சரி மாப்பிள்ள, மீட்டிங்க்கு எல்லாரும் வந்தாச்சு, மாமா முன்னாடியே போயிட்டாங்க. வினோத் வந்தது ரெண்டு பேரும் ஒண்ணா வாங்கன்னு சொன்னாங்க. சரி மாப்பிள்ள நம்ம போவோம்.
வாங்க.
ஆமா மாமா.
என்ன கடைக்கு வந்திருக்கீங்க?
சந்தியா கடை பார்க்கணும்னு சொன்னா அதான் கூட்டிட்டு வந்தேன். கார்த்திக் எங்க?
அவன் உள்ளதான் நிக்கான், போய் பாருங்க.
சரிங்க. கார்த்திக்,
என்னம்மா இங்க வந்திருக்கீங்க?
சந்தியா தான் கடையை பார்க்கணும்னு சொன்னா, அப்புறம் காய்கறி வேற வாங்க வேண்டி இருந்துச்சா, அதான் கூட்டிட்டு வந்தேன்.
சரிம்மா.
சந்தியாக்கு கடை சுத்தி காட்டுடா.
சரிம்மா.
நான் அப்பா கிட்ட நிக்கேன்.
ஆ சரி
உன்னருகே நான் இருந்தும் உண்மை சொல்ல துணிவில்லை.
வாங்குங்க.
சரி சார்.
உன்னை எனக்கு பிடிக்கும், அதை சொல்வதில் தானே தயக்கம்.
ஷோ மச்சான் கால் பண்றாங்களா? சரி என்னன்னு கேப்போம். ஹலோ மாப்பிள்ள, சொல்லுங்க மச்சான். வினோத் என்ன பண்றான்? மாப்பிள்ள அவன் கேபின்ல இருக்கான், நீ போய் பாத்தியா? இப்பதான் போயிட்டு வந்தேன். சரி மாப்பிள்ள. என்ன மச்சான் மணி 5 ஆகுது,
திவ்யா காலேஜ் முடிச்சு போனா வெளியே வருவா. ஒரு வேளை அங்க போயிருக்கானு தான் கேட்டேன். மாப்பிள்ள எங்கேயும் போகல மச்சான். சரி மாப்பிள்ள, அவனால அவளை ஒரு நாள் கூட பார்க்காம இருக்க முடியாது. அதான் அவன் போனானு கேட்டேன். ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான், அது எனக்கே தெரியுது. பயமா இருக்கு. சரி மச்சான், கவலைப்படாதீங்க, அவன் சரியாயிருவான். இன்னைக்கு வரதுக்கு லேட் ஆயிட்ட, என்னத்துக்காகவோ? மாமா சொன்னாங்க தூங்கிட்டான்னு. குடிச்சிருந்தானோ? எங்க கூட இருக்கிற வரைக்கும் நாங்க குடிக்க விடல. ஒருவேளை வீட்டுல வச்சிருந்து குடிச்சானோ? இல்ல மாப்பிள்ள, வாய்ப்பு இல்ல. அவன் ரூம்ல இருந்து எல்லா பாட்டிலையுமே நான் தூரத்துக்கு போட்டுட்டேன். அதனால அவன் குடிச்சிருக்க மாட்டான். லேட் நைட் வரைக்கும் தூங்காம இருந்திருப்பானா இருக்கும். அதுக்கப்புறம் தூக்கம் வந்து தூங்கிருப்பானா இருக்கும். அதான் இன்னைக்கு லேட் ஆயிட்டுன்னு நினைக்கேன். சரி மச்சான். சரி மாப்பிள்ள, நீ வேலையை பாரு, நம்ம பிறகு பேசுவோம். சரி மச்சான். அண்ணே, என்னடா வந்தாச்சா? ஆமாண்ணே. ஏன்னா நீங்க இன்னைக்கு வரல? நான் கேட்டதுக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டீங்க. அப்படி என்ன வேலையோ? இம்பார்ட்டன்டான வேலைடா. சரிண்ணே, எல்லாரும் தேடணும், நீங்க எல்லாமே வெறிச்சுன்னு இருந்துச்சுண்ணே. சரிடா, நாளைக்கு வரேன். சரிண்ணே. வேலையெல்லாம் எப்படி போச்சு? மீட்டிங் இருந்துச்சுன்னு அப்பா சொன்னாங்களே, அதெல்லாம் நல்லா போச்சுண்ணே. சரிடா, நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன். சரி வினோத். என்னடா ஃப்ரெஷ் ஆயாச்சா? ஆமாண்ணே. சாப்பிட்டீங்களா? நாங்களா சாப்பிட்டாச்சு. சரிண்ணே. நீ சாப்பிட்டியா என்ன? நானும் சாப்பிட்டு தானே வரேன். ஏன்டா வெளியில சாப்பிடுற? அவங்களாம் சாப்பிடும்போது என்னால சும்மா இருக்க முடியுமானே? அதான் அவங்க கூட கம்பெனி கொடுத்தேன். அம்மா சொல்லிருக்காங்க தானடா வெளியே சாப்பிடாதேன்னு. சரிண்ணே, வெளியே சாப்பிட்டா என்ன? சாப்பாடு தானே, உடம்பு கெட்டு போயிரும்னு சொன்னாங்கல்லடா. இந்த உடம்பு நல்லா இருந்து என்னத்துக்குண்ணே? ஏன்டா அப்படி சொல்ற? பிறகு நான் இருந்து எதுக்கு? உன்னை நம்பி கம்பெனி ஒப்படைச்சிருக்காங்க, நான் இருக்கிற வரைக்கும் நல்லா பாத்துக்கிடுவேனே. வினோத், ஏன்டா அப்படி சொல்ற? சொல்றேன், உட்கார் வினோத். திவ்யா பத்தியாடா இன்னைக்கு? அவளை எதுக்கு நான் பார்க்கணும்? சாரி, அவங்கள எதுக்கு நான் பார்க்கணும்? அவங்களுக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? அவங்க யாரு எனக்கு? அவங்கள நான் பார்க்க போலையான்னு கேக்குறீங்க. வினோத், உங்க ரெண்டு பேருக்கும் சம்மந்தம் இல்லையாடா? என்ன சம்மந்தம் இருக்கு? எல்லா சம்மந்தமும் தான் முடிஞ்சு போச்சே, பிறகு என்ன இருக்கு? அவளை பார்க்காம இருந்துக்கிடுவியா? இருந்து தானே ஆகணும். அவங்களே என்ன பார்க்காம இருக்கும்போது நான் பார்க்காம இருந்துக்கிட மாட்டேனா? 2 மாசமா பார்க்காம தானே இருந்தேன். நான் என்ன செத்தா போயிட்டேன்? நான் தான் அவங்கள பார்க்காம இருந்திருக்கேன். அவங்க அங்க சிறப்பட்டு 1.5 மாசமா இருந்தாலும் இனி பார்த்துட்டு தானே இருந்திருக்காங்க. அத்தனை நாளா பார்த்துட்டு இப்போ அவங்க பார்க்காம தானே இருக்காங்க. அவங்களாலே இருக்க முடியும்னா என்னால இருக்க முடியும்னே.
எனக்கு ஒன்னும் கவலை இல்ல, போடி தங்கம் போ நீ.
இல்லடா, கதிர் வேற அவளை பொண்ணு கேட்டிருக்கான். இதை ஏன்னா என்கிட்ட சொல்றீங்க? அவ போற வர இடத்துல பிரச்சனை பண்ணாம்னா என்ன பண்றதுன்னு தான் கேட்க வந்தேன். அண்ணே, அவங்கள அவங்க பாத்துப்பாங்க. என்னடா இப்படி சொல்ற? உண்மையை தானே சொல்றேன். என்கிட்ட அவங்க முன்னாடியே சொன்னாங்க. நான் யாரையும் என்னைய பாதுகாக்க சொல்லல.
இத்தனை நாளா பாத்துக்கிட்ட எங்க அம்மா அப்பாவுக்கு தெரியும் இனி எப்படி பாதுகாக்கணும்னு அப்படின்னு அவங்க அன்னைக்கே சொன்னாங்க. நான் இருந்தாலுமே பொருட்படுத்தாம இப்போ வந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு நான் பாதுகாப்பு கொடுக்கணும்னு நினைச்சேன். அதனால லூசுத்தனமா சுத்திட்டு இருந்தேன். ஆனா அன்னைக்கு தானே ஹாஸ்பிட்டல்ல வச்சு இந்த பைத்தியம் தெளிஞ்சது. கையில சக்தியும் கேட்டப்பவும் அதே தான் சொன்னாங்க. அவங்கள பாத்துக்க அவங்களுக்கு தெரியுமா, அவங்க அப்பா அம்மா அவளை பாதுகாத்துப்பாங்களாம், அவ யாரையுமே பாதுகாக்க சொல்லலையா. அதை கேட்டதுக்கு அப்புறம் தானே என் அறிவு கண்ணே திறந்துச்சு. அதை நான் அவங்கள பார்க்க போகல, அது எனக்கு தேவையும் இல்ல. அவங்கள யாருக்கு வேணாலும் கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டு போறாங்க. அவங்க அப்பா அம்மாக்கு தெரியும் யாருக்கு கட்டி கொடுத்தா அவங்க சந்தோஷமா இருப்பாங்கன்னு. அதனால அதை அவங்க பாத்துக்கிடுவாங்க. எனக்கு என்னன்னு நீங்க கண்டிப்பா பாத்துதான் ஆகணும். ஏன்னா அவங்க உங்களோட குழந்தையா. ஆனா எனக்கும் அவங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லனே, நான் பார்க்கணும்னு அவசியமும் இல்ல. சரி வினோத், சரிடா, நீ நேரத்தோட தூங்கி ரெஸ்ட் எடு. இன்னைக்கு மாதிரி லேட் பண்ணிடாத. அப்பா பஞ்சுவலா இருப்பாங்க தெரியும் தானே? நானும் தானே பஞ்சுவலா இருப்பேன். இப்போ ஒரு வருஷமா வேற இடத்துல பஞ்சுவலா இருந்துட்டேன், பைத்தியம் பிடிச்சு போயிட்டேன். இனிமே தெளிவா இருப்பேன். சரி வினோத், சரிடா நீ தூங்கு, அண்ணன் காலையில வரேன். சரிண்ணே.
என் நெஞ்ச மண்ணுல நீயும் குழி தோண்டி புதைச்சிட்டடி.
இதயத்திலே தீ பிடித்து கனவெல்லாம் கருகியதே.
அண்ணே, நீங்க என்ன குடிக்க விடக்கூடாதுன்னு அன்னைக்கு என் கூடவே தூங்கிட்டீங்க. அப்புறம் நேத்து நான் ஆபீஸ் போயிருந்த நேரத்துல நான் அங்க இங்கன்னு மறைச்சு வச்ச எல்லா பாட்டிலையுமே நீங்க தூர தூக்கி போட்டுட்டீங்க. ஆனா இன்னொரு சீக்ரெட்டான பிளேஸ் இருக்கு, அது உங்களுக்கு எங்க இருக்குன்னு தெரியாதுனே. இதை நான் அங்க இருந்து தான் எடுத்துட்டு வந்தேன். இனிமே நான் வாங்கினாலும் அங்கதான் கொண்டு போய் வைப்பேன். அது உங்களுக்கு தெரியாது. அது உங்களுக்கு மட்டும் இல்ல, யாருக்குமே தெரியாது என்ன தவிர. நீங்க எல்லாரும் என்னைய குடிக்க கூடாதுன்னு தான் சொல்றீங்க. நானுமே அப்படிதான் நினைக்கிறேன். ஆனா என்னால முடியல.
காதல் என்னை பிழிகிறதே, கண்ணீர் நதியாய் வழிகிறதே.
அவளை என்னால மறக்க முடியல. நான் குடிச்சதா அந்த நேரமாவது அவளை நான் மறந்திருப்பேன். இல்லன்னா எவ்வளவு பேசினாலும், நான் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாலும் என் மைண்டுக்குள்ள அவ மட்டும்தான் இருக்கா. எங்க இருக்கா, என்ன செய்யறா, எப்படி இருப்பா, என்ன பண்றா, சாப்பிட்டாலே இல்லையா, இதெல்லாம் தான் தோணிட்டே இருக்கு.
உன்னை நினைச்சு நினைச்சு உருகி போனே மிழ்கா.
எனக்கும் தோணதானே செய்யுது. கதிரால அவளுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, அவளை சேஃபா பாத்துக்கணும்னு எனக்கும் தோணதான் செய்யுது. ஆனா நான் தான் அவளை சரியா பாத்துக்கலையேனே. அதனாலதான் அவளோட அப்பா அம்மாவே அவளை பாத்துக்கட்டும்னு நான் நினைக்கிறேன். திவ்யா, என் நினைப்பு உனக்கு வரலையாடி? என்ன பாக்கணும்னு உனக்கு தோணலையா திவ்யா? உன்னை நினைச்சு நான் இங்க தூங்காம இருக்கேன். நீயும் என்ன மாதிரி தூங்காம தான் இருக்கியா? இல்ல என்ன பத்தி நீ நினைக்காம இருக்கியா?
பெண்ணே உன்னால் முடிகிறதே,
என்னால முடியலடி. உன்னால மட்டும் எப்படிடி முடியுது?
என்னால் ஏனோ முடியவில்லை.
நான் அந்த அளவுக்கு வேண்டாதவன் ஆயிட்டானா உனக்கு? என்ன நீ புரிஞ்சுக்கவே இல்லையாடி? நீ போயிட்டா நான் என்ன ஆவேன்னு நீ யோசிக்கவே இல்லையா திவ்யா? அது சரி, நீ யோசிச்சிருந்தா என்ன விட்டு நீ போயிருந்துக்கவே மாட்ட. நீ தான் என்ன புரிஞ்சுக்கலையே. நீ என்னைய நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்னு நான் நினைச்சேன். நீ ஏன் என்னைய புரிஞ்சுக்கல? வேற யாரு என்னைய புரிஞ்சுக்க முடியும்?
என் காதல் புரியலையா உன் நஷ்டம் அன்பே போ.
எங்க இருந்தாலும் நீ நல்லா இருக்கணும், அதை மட்டும் தான் என்னால சொல்ல முடியும். நீ நல்லா இருப்ப, நீ ரொம்ப நல்லவா, அதனால நீ நல்லா தான் இருப்ப. எதுனாலும் என்னோட போட்டும், எனக்குள்ள இருக்கிறது என்னோட அழிஞ்சு போட்டும். அது கடைசி வரைக்கும் யாருக்குமே தெரிய போறது இல்ல. நானே சொல்லாத வரைக்கும் அது யாருக்குமே தெரிய போறது இல்ல.
ஓ வாசம் நுழைக்குதடி என் கூட்ட உடைக்குதடி. என்னை வாசிக்க மண்ணில் எவரும் இல்லை. நினைப்பதும் தொல்லை, மறப்பதும் தொல்லை, வாழ்வே வலிக்கிறதே.